ஹதீஜா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, என்னுடைய கேள்வி, கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து பெண் எடுப்பது பெண் கொடுப்பது கூடுமா? மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? ஒரு பயானில் கேள்விப்பட்டேன், குழப்பமாக உள்ளது, தெளிவுபடுத்தவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஸ்தவர்களை மணப்பது குறித்து குர்ஆன் சொல்கிறது. யூதர்கள் கிறிஸ்தவர்கள் ரெண்டு ரெண்டு பேரையுமே பேசுகிறார். வேதக்காரர்கள் அப்படிங்கிற சொல்லல, வல் முஹ்சனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபலிக்கும் இதான் ஆத்தைத்துமுஹுன்ன உஜூரஹுன்ன, நீங்க வந்து வேதம் கொடுக்கப்பட்டவர்களை திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மகர் தொகையை கொடுத்து நீங்க அவங்களை திருமணம் செஞ்சுக்கலாம். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா குர்ஆனுடைய மொழியில வே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அப்ப இந்த நேரடியா பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்களை கல்யாணம் பண்ணலாங்கிற கருத்து வரும். ஆனா அப்படி புரிந்து கொள்ள முடியாது. ஏன் முடியாதுன்னு கேட்டா, கிறிஸ்தவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவர்கள் என்று தங்களை பறைசாற்றி கொண்டவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல. பொதுவாகவே இஸ்லாமிய மரபுல இப்படியும் உண்டு. உதாரணமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவங்களாம் முஸ்லீமும், உண்மையில லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன எல்லாருமே முஸ்லீமானா அப்படியும் வராது. மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் வ கஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகிறவற்றை எல்லாம் மறுத்துவிட்டு யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ அவரே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாதான் முஸ்லீமே. ஆமா, ஆனா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி சொன்னா முஸ்லீம்னு ஒரு டெஃபினேஷன் இருக்கு. அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்னு தன்னை சொல்றவர் தான் கிறிஸ்தவரே. நான் கிறிஸ்டின் இல்லைன்னு சொல்றவர் போய் நம்ம கிறிஸ்தவன் சொல்ல முடியாது. ஆனா அந்த கிறிஸ்தவருக்கு கொடுக்கிற டெபினேஷன் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த கிறிஸ்தவர் என்று சொல்லப்படுகிறவர் எப்படி இருக்கணும்னா, கிறிஸ்தவர் என்று சொன்னவரெல்லாம் கிறிஸ்தவர் அல்ல, இஸ்ரவேல் சமூகத்திலே பிறந்து தன்னை கிறிஸ்தவர் என்று யார் சொல்கிறாரோ அவரே கிறிஸ்தவர் ஆவார். எப்படி இதை சொல்றோம் அப்படின்னா, யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நபிமார்களா அனுப்பப்பட்டாங்களா, அவங்க எல்லாமே பனு இஸ்ரவேலர்களுக்கு. வேதக்காரர்கள் என்று சொல்லப்படுறவங்க எல்லாருமே யாருன்னு கேட்டா, அவங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் எல்லாருமே இஸ்ரவேலர்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டவர்கள். வரசூலன் இலா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களுக்கு இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு தூதராக அனுப்பப்பட்ட ஈசா சொன்னார், அன்னி கது ஜீத்துக்கும் பி ஆயத்தின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நான் அத்தாட்சியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். வகாலல் மசீஹ், மசீஹ் ஈசா சொன்னார், யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேல் மக்களே, உபுதுல்லாஹ் ரப்பி வ ரப்பக்கும், உங்கள் இறைவனும் என் இறைவனுமாகிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்று இஸ்ரவேல் மக்களே என்று அழைத்து ஈசா சொன்னார். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருக்கு சொன்னாங்க தன்னுடைய உபதேசத்தை? ஈசாவின் வழிவந்தவர்களை தானே, அவங்கள ஃபாலோவர்ஸ் தானே கிறிஸ்தவர்கள்ங்கிறோம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருக்கு உபதேசித்தார்கள், உபதேசிக்குமாறு அனுப்பப்பட்டார்கள் என்றால் பனு இஸ்ரவேலர்கள் தான். அப்படித்தான் கூப்பிடுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு மக்களே, உலக மாந்தர்களே அப்படி பேசல, யா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களே, அப்ப இஸ்ரவேலர்களுக்கு தான் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்றால் அவர்களுடைய தூதை ஏற்றுக்கொண்டவர்கள், அங்கீகரித்தவர்களாக கருதப்படுகிறவர்கள் யாருன்னா இஸ்ரவேலர்கள் தான். அப்ப இஸ்ரவேல் சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களாக இருந்தால் அந்த பெண்களை மணமுடிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த யூத பெண்களை மணமுடிப்பது அஹ், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாம வெளியிலிருந்து வேறு இனத்தை சார்ந்தவர்கள் நாங்களும் அஹ், கிறிஸ்தவனாயிட்டோம் என்று சொன்னால் நீங்கள் இஸ்ரவேல் சமூகத்தை சார்ந்தவங்கள் இல்லை, உங்களில் இருக்கிற பெண்களை எடுத்து திருமணம் செய்ய முடியாது என்று நாம மறுத்துவிட வேண்டும். அதைத்தான் இது இப்படி அந்த அடிப்படையில் பார்த்தால் இன்னைக்கு நமக்கு அருகில வாழக்கூடியவங்க பெரும்பான்மையாக நாம் அறிந்த வரைக்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், நமக்கு அருகில இருக்கிற கிறிஸ்தவர்கள் யாரும் அந்த இஸ்ரவேல் வம்சாவளியில வந்தவங்க இல்லை, இஸ்ரவேலர்கள் இல்லை. இங்க இருக்கிறவங்க இங்கதான் பூர்வ குடிகள், இவங்களுடைய இனம் போக்குவரத்து எல்லாமே இதுதான். இவங்க ஒரு ஒரு காலத்துல அந்த அந்த மார்க்கத்தின் மீதான ஈர்ப்புல அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே தவிர இவர்கள் இனத்தால் இஸ்ரவேலர்கள் இல்லை, இஸ்ரவேலுடைய வம்சாவளியில் வந்தவர்கள் இல்லை. எனவே இவர்களை குர்ஆன் சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் என்கிற பட்டியலுக்குள்ள வைத்து அந்த அடிப்படையில் இவங்களுடைய பெண்களை திருமணம் செய்வது என்ற முடிவுக்கு நாம வர முடியாது.